ஓம் சரவணபவன் நண்பவி. ஹலோ மக்களே, லக்ஷ்மி தாயார் வழிபாடு பார்த்தீங்கன்னா நேற்று வெள்ளிக்கிழமைங்க, மாசி மாதத்தில் வர முதல் வெள்ளிக்கிழமை. அதுவும் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு அற்புதமான நாளுங்க. அந்த நாளில் நாம் வந்து மகாலட்சுமி தாயாரை வழிபட்டோன்னு சொல்லிட்டு சொன்னால் நமக்கு செல்வ அருள் கிடைக்குங்க. செல்வ செழிப்புன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, பண வரவை தான் சொல்லுவோம் செல்வ செழிப்புன்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட பண வரவு நாம் இப்படி லக்ஷ்மி தாயாரை வழிபடும்போது நமக்கு கண்டிப்பாக கிட்டுங்க. மங்களகரமான மஞ்சள் அபிஷேகம் தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன் நான். மஞ்சள் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாம் வந்து மஞ்சள் வச்சோன்னு சொல்லிட்டு சொன்னால் குங்குமம் மட்டும் வச்சா போதுங்க. அபிஷேகம் பண்ண சொல்ல குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தூப ஆராதனை காமிச்சு அதுக்கப்புறம் தீப ஆராதனை காமிச்சிருப்போம் மக்களே. ஒவ்வொரு அபிஷேகங்களும் நாம் அப்படி தான் செய்யணும். அப்படி செய்ய சொல்ல பார்த்திங்கன்னா நாம் வந்து ஓம் லக்ஷ்மி தாயே போற்றி போற்றின்னு கூட சொல்லலாங்க. அப்படி தான் என்னோடய வழிபாட்டு முறையில் நான் வந்து அபிஷேகங்களே செஞ்சுருப்பேன் மக்களே. என்னுடைய வீட்டில் பார்த்திங்கன்னா அன்னபூரணி இருப்பாங்கங்க. அன்னபூரணியும் மகாலட்சுமி தாயார் தான். அந்த அன்னபூரணி லக்ஷ்மி தாயாரை வச்சு அதுக்கப்புறம் லக்ஷ்மி தாயார் தனியாக வச்சுருப்பாங்க. அந்த தாயாரை வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு லக்ஷ்மி தாயாரும் வச்சுருப்பாங்க. அவங்களையும் வச்சு கோமாதா ரெண்டு பேர் இருப்பாங்கங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பட்டியோடு இருப்பாங்க. அவங்கள வச்சு தாங்க நான் வந்து வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டு இருப்பேன் மக்களே. இந்த மாதிரி நாம் வந்து செய்ய சொல்ல பார்த்திங்கன்னா நமக்கு மனதே பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக தாங்க இருக்கும். அது செய்ய சொல்லவே நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி பெறுதுன்னு கூட சொல்லலாங்க. அப்படி ஒரு நல்ல நாளை நாம் யூஸ் பண்ணி இந்த மாதிரி அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் செய்ய சொல்ல நமக்கு எந்த வித கஷ்டங்களும் தோணாதுங்க. நாம் ஏதாவது ஒரு ஒன்று நினச்சிருந்ததுனா கூட அது கண்டிப்பாக அந்த சமயத்திலேயே நிறைவேறிடுங்க. அதுதான் உண்மை. வழிபாட்டு முறையில் நம்ம வந்து அபிஷேகங்களை மெயினாக எடுத்துக்கணுங்க. விக்கிரகங்கள் வீட்டில் வச்சாலே கண்டிப்பாக அபிஷேகங்கள் செஞ்சு தான் நாம் வந்து வழிபடணும். இது பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழ சாறுங்க. குங்கும அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழ சாறை தான் நான் வந்து அபிஷேகத்தில் எடுத்துக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறமா அபிஷேகம் செஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் வைக்கணுங்க. கண்டிப்பாக பார்த்திங்கன்னா சாமியாண்ட ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு நம்ம வந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப அற்புதம். நான் வந்து சாய்பாபா கோவிலுக்கு போயிருந்தேன்னு சொல்லிட்டு சொன்னால் இதெல்லாம் வந்து என்னால் செஞ்சுருக்க முடியாது மக்களே. அதுக்காக தான் ஒரு வேளை என்னை நிப்பாட்டி இங்கே வேலை பார்க்க வைக்கிறாங்களோன்ற மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. அப்படி ஒரு லக்ஷ்மி வழிபாடு நான் மேற்கொண்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருந்ததுங்க. ஆனால் நான் வந்து சாய்பாபா பார்க்குற வரையிலுமே விரதம் தாங்க. கண்டிப்பாக விரதம் இருந்து தான் அவரை பார்ப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தவற விட மாட்டேன். ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் ஒரு சில சாய்பாபா கோவில் மூடி இருந்ததுனாலும் எங்கே போய் அவரை பார்க்குறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருவேங்க.
அப்படி இருக்க சொல்ல சரி அவருடைய அனுகிரகம் எனக்கு இந்த முறை கிடைக்கல, சரி அதனால் பரவாயில்லை, நாம் எப்படியாவது விரதம் இருந்து அவரை தான் பார்க்கணுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டேங்க. விரதம் இருந்து அவரை பார்த்துட்டு தாங்க என்னுடைய விரத முறைகளை நான் முடிப்பேன் மக்களே. அப்படி ஒரு வழிபாட்டை தான் நான் மேற்கொண்டுட்டு வரேன். அரசன் வந்து அன்றே கொல்லுவான்னு சொல்லுவாங்க, தெய்வங்கள் நின்று தாங்க கொல்லும். அப்படி தான் நான் ஒரு ஒரு வழிபாட்டையும் தெய்வங்கள் மூலயமா செய்வேன். ஆனால் எனக்கு நிறைய அற்புதங்கள் நடத்தியிருக்காங்கங்க அவங்க. இதுலேயும் அற்புதங்கள் நடத்தினாங்க. அதில் ரொம்ப ஆனந்தம் மக்களே எனக்கு. என்னன்றதை சொல்கிறேன் கேளுங்க மக்களே. சாய்பாபா கோவிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா விட்டுட்டு போகணுன்ற ஒரு எண்ணத்தில் போயிட்டாங்க. ஒரு கால்ஸ் கூட பண்ணலை. ஆனால் பார்த்தீங்கன்னா பாபா பண்ண வச்சுருக்காருன்னு கூட சொல்லுவாங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து காலுக்கு மேலே நேற்று வந்ததுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா புக் பண்ணதே நாங்கள் தான். ரூமை வந்து நாங்கள் தான் புக் பண்ணோம். ஆக்சுவலாக தம்பி தான் புக் பண்ணான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கால்ஸ் மேலே கால்ஸ் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே எங்களுக்கு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரூம் இல்லைங்க. அந்த இடத்துல ரூம் வந்து நாங்கள் ஐடியில் தான் பண்ணோம். அந்த ஐடி இருந்தால் தான் அவங்களால ரூமுக்கு போக முடியும். அப்போது அவங்க பண்ண தப்பையே நான் பண்ணியிருந்தா நீங்கள் யோசித்து பாருங்கள், அவங்களுக்கு ரூம் கிடைக்காத வெளியில் தாங்க நின்று இருப்பாங்க. ஆனால் நான் தெய்வ வழிபாட்டில் இருக்கேன். கரெக்டாக நமக்கு வந்து ஒவ்வொரு வழிபாட்லேயும் ஒரு ஒன்று ஒன்று நடக்குதுன்றப்ப நான் என்ன பண்ணேன்னா உடனே ஃபோனை எடுத்து தம்பி தாங்க பேசினான். அப்போ வந்து ரூம் ஐடிலாம் கொடுத்தா அவங்க போயிட்டாங்க. அதுதாங்க செய்கிற தப்பை அவங்கவுங்களுக்கு அந்தந்த டைமில் தெய்வம் உணர்த்துது பாருங்கள். அதுதான் தெய்வம். யோசிச்சு பாருங்கள். கிளம்ப சொல்ல ஒரு ஃபோன் பண்ணல, ஃபோன் பண்ணி ஏம்மா வரல, நீ எதுக்கு வரல, என்ன காரணம்னு ஒருத்தரும் கேட்க கிடையாது. ஆனால் பாருங்கள், கால்ஸு மந்த்ராலயில இருந்து ராகவேந்திரர் எனக்கு பண்ண வச்சுருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு பத்து கால் பண்ணுறாங்க. எதுக்கு? ரூமுக்காக. செஞ்சுருக்காங்களா? தெய்வம் இருக்காங்களா? இதெல்லாம் தாங்க தெய்வம். இப்படிலாம் தான் ஒன்று ஒன்று வழிகாட்டும் தெய்வம். அதை நம்ம யூஸ் பண்ணின்னு மேலே போகிறது தாங்க நமக்கு நல்லது. நம்ம வந்து நல்ல வழியில் போனோன்னா நமக்கு நல்ல அருள் கிட்டுங்க. இதெல்லாம் நடந்த உண்மை. இனியும் அந்த அருள் கிட்டுங்க எனக்கு. நான் தெய்வ வழிபாட்டில் இருக்கிறதுனால அந்த அருள் நிறையவே கிட்டும். துளசியில் தாங்க நான் அதுக்கப்புறம் அர்ச்சனைகள் பண்ணியிருப்பேன். நேற்று பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் ஒன்று டு ரெண்டுங்க. அந்த டைமில் நாம் வந்து சுக்கிர ஓரைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கங்க. அந்த டைமில் நாம் இந்த மாதிரி துளசியில் அர்ச்சனைகள் பண்ணி லக்ஷ்மி தாயாரை வணங்கணும்னு சொல்லிட்டு சொன்னால் நல்ல நல்ல அற்புதங்கள் நமக்கு லைஃப்பில் வாழ்க்கையில் நடக்கும் மக்களே. நீங்கள் இப்போவே எனக்கு நடந்தது நீங்கள் பாருங்கள். பூ எத்தனை வச்சுருக்கேன்னு கவுண்ட் பண்ணுங்கள் மக்களே.
பூ வச்சிட்டே வந்தேன். வச்சுட்டே வர சொல்ல நான் ஆர்த்தி காட்ட சொல்ல என்ன அற்புதம் நடந்தது நீங்களே கண் குளிர பாருங்கள். அது வந்து உத்து பார்த்தா கண்டிப்பாக தெரியும். அதை வந்து நான் வந்து உங்களுக்கு வேணும்னா கூட மார்க் போட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் தீப ஆராதனை காமிச்சிட்டே இருக்கேன். கோமாதா லக்ஷ்மி தாயார் மேலே வச்சு இந்த பூ எப்படி விழுந்தது பாருங்கள் மக்களே. நான் வந்து அஞ்சு பூ வச்சுருந்தேன் பாருங்கள், நாலு பூ தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பூ விழுந்ததை நாங்கள் கண் குளிர பார்த்தோம் மக்களே. அப்படி ஒரு அற்புதம் தான் எனக்கு நடந்தது. நேற்று நடக்க சொல்லவே தெரியும், சரி இவங்க வந்து எதாவது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி நடந்தது மக்கள். இதெல்லாம் வந்து தெய்வ வழிபாட்டில் உண்மை. அதாவது வந்து வழிபாடு பண்ணுறவங்களோட மனசை கஷ்டப்படுத்தக்கூடாதுங்க, அது வந்து ரொம்ப தப்பு. பணத்துக்காக எது ஒன்றாலும் செய்யலாம்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு மக்களே. அந்த மாதிரி இருக்க சொல்ல தெய்வம் அதுக்கேற்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு பனிஷ்மெண்ட்டு கொடுக்கும். இதுதான் உண்மை. அப்படி ஒரு வழிபாட்டை தாங்க நான் மேற்கொண்டுக்கிட்டு வரேன். நான் வந்து பணத்துக்காக எதுவும் செய்ய மாட்டேன் மக்களே, இதுதான் உண்மை. பணம் இல்லைன்னா கூட அதுக்கேற்ற மாதிரி எப்படி நம்ம வாழணுன்றது தெரிஞ்சு வாழணுங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நிரந்தரமாக இருக்கும், இல்லைன்னா கஷ்டம். நான் போடுற இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் லக்ஷ்மி தாயே போற்றி போற்றி.